அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
மகதலேனா மரியாளும் யாக்கோபுக்கும் யோசேப்புக்கும் தாயாகிய மரியாளும் செபதேயுவின் குமாரனுடைய தாயும் இருந்தார்கள். தயவு செய்து கவனியுங்கள், சிலுவை அருகில் 3 பெண்கள் நின்றிருந்தார்கள். <laughs> இயேசு அவரது தாயாரையும் அவர் நேசித்த சீஷனையும் நோக்கி, நினைவில் கொள்ளுங்கள். யோவான் இதை எழுதுகிறார். <laughs> அவர் பெருமையாக எழுதவில்லை, அவர் தன்னை அப்படியாக பார்த்ததினால் எழுதுகின்றார். அவர் அந்த வழியில் தன்னை குறிப்பிடுகிறார். ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்று கற்பனை செய்து பார்க்கலாமா? நான் ஜாய்ஸ், ஆண்டவரை நேசிக்கிற ஒரு கிறிஸ்தவள். அதை யோசித்தேன். 15. இயேசு பேதுருவை பார்த்து, என்னை நேசிக்கிறாயா என்றார். <laughs> அதற்கு பேதுரு, ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். அப்படியானால் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். எனக்கு இது பிடித்திருக்கிறது. நீ என்னை நேசிப்பாய் என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய். இதுதான் தேவன் மீதான நம்முடைய அன்பை நாம் நிரூபிப்பது. அது ஒரு வித பேச்சில் மட்டுமல்ல, அது மற்றவர்களுக்கு உதவி செய்வது. ஆமென். இரண்டாவது முறை, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். ஆண்டவரே, நீர் எல்லாம் அறிந்திருக்கிறீர் என்றான். மூன்றாவது முறையும் நீ என்னை நேசிக்கிறாயா? வெளிப்படையாக இதை கேட்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். பேதுரு தன்னை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு உண்மையில் நீ தேவைப்பட்ட போது எங்கே இருந்தாய்? நீ என்னை நேசித்திருந்தால் அதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்கிறதா? வேறு யாருக்காவது உதவி ஏதாவது போதுமான தியாகம் செய்திருக்கிறாயா? அல்லது என்பது நீ வைத்துள்ள அன்பை குறித்து பேசி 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 பேசிக்கொண்டுதான் இருக்கிறாயா? ஒவ்வொரு முறையும் ஒரு உண்மையான தேவை இருக்கும், யாரும் அதை கண்டுபிடிக்க முடியாது. பின்னர் அவர் பேதுருவை நோக்கி, நீ இள வயதுள்ளவனாயிருந்த போது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களில் நடந்து திரிந்தாய். வேறு வார்த்தையில் கூறுவதானால், இளம் வயதில் இருக்கும்போது முதிர்ச்சி இல்லாத கிறிஸ்தவனைப் போல நம் சொந்த காரியத்தை செய்தால் நம்மால் விரும்புவதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மேலும் இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவரோ சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு இறந்தார் என்று அவரது வரலாற்றில் இருந்து நாம் அறிகிறோம். நீ என்னை நேசிக்கிறாய் என்றால் அது என்றும் நல்லதல்ல, நீ எனக்கென்று செய்ய ஒரு வேலை இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது என்று பார்க்க விரும்புகிறேன். பேதுரு யோவானிடம் சில பிரச்சனைகள் இருப்பதை இது எனக்கு காட்டுகிறது. வசனம் 20. பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாயிருந்தவனும் ராபோஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து, இப்போது கவனியுங்கள், யோவான் ராப்போஜனம் பண்ணுகையில் அவர்களோடு மேஜையில் பந்தியில் அமர்ந்திருந்தான். அவர்கள் போஜனம் செய்வதற்கு நீண்ட மேஜைகள் அங்கிருந்தன. அதில் சாய்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள். யோவான் இப்படி அல்லது மற்ற வேறு ஒருவர் இந்த நிலையில் உட்கார்ந்து இயேசுவின் மார்பிலே தன் தலையை சாய்த்து கொண்டிருந்திருக்கலாம். இப்போது ஒருவித வேடிக்கையான ஒலி அவர்களிடமிருந்து வந்திருக்கும். நான் உங்களுக்கு சொல்ல முடியும், என் மகன்களில் ஒருவன் என்னிடம் அப்படி நடந்து கொள்வான். எனக்கு அப்படி ஒரு மகன் இருக்கிறான். அவன் எனக்கு குழந்தை. ஆனால் அவன் இனியும் குழந்தையாக உண்மையில் இருக்க முடியாது. அவனுக்கு 30 வயதாகிவிட்டது. அவன் 6 அடி 5 அங்குலம். அவன் சில நேரங்களில் என்னை அழைத்து வீட்டை சுற்றி வருவான். இப்படி சொல்வான், அம்மா அம்மா என்ன பார், அம்மா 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 அம்மா. எப்படி என்னோடு விளையாடி அவனது ஆசையை நிறைவேற்ற முடியும் என்பதை அறிந்திருந்தான். அவன் என்னிடம் சொன்னான், நீ என்னை நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அடிக்கடி சொல்வான், நீ என்னை நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அவன் மீது எனக்குள்ள அன்பில் அவன் நம்பிக்கையோடு இருப்பதால் அவன் என்னிடம் எதையும் கேட்க பயப்பட தேவையில்லை. அவன் தன் உணர்வுகளை குறித்து மிக தைரியத்தோடு நேர்மையாக இருந்தான். எங்களுக்குள் மிகவும் நேர்மையான, சில சமயம் வலி நிறைந்த உரையாடல் இருக்கும். நான் பழைய காலத்தில் இருக்கிறேன் என்றும் ஒரு உண்மையான மத தோற்றத்தை கொண்டிருக்கும் பழமையான ஊழியம் செய்து கொண்டிருப்பதாக சொன்னபோது இக்கால இளைஞர்களை பார்க்க எனக்கு ஆசையாக இருந்தது. மாற்றம் தேவை. Ouch ouch ouch. அது எதற்கு தெரியுமா? அது உண்மைதான். நான் மாற தயாராக இருக்க வேண்டும். அவன் என்னிடம் ஒரு கஷ்டமான விஷயத்தை சொன்னான். ஆனால் எனக்கு தேவையான விஷயம் அதில் இருந்தது. நான் யாரோ ஒருவரிடமிருந்து அதை கேட்கப் போகிறேன் என்று எனக்கு மிக நன்றாக தெரியும். உண்மையில் அதை மிகவும் நேசித்தேன். உண்மையில் நான் நேசித்தேன். சில சமயம் உண்மையில் இப்படி இல்லை என்றால் உண்மையில் அவர் எவ்வளவாய் உங்களை நேசிக்கிறார் என்று தெரிந்து கொள்ள முடியாது. இயேசு நமக்கு போதிக்கும் காரியங்களை கஷ்டமான விஷயமாக நாம் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் சொல்வதெல்லாம் நம் தலையிலும் நம் முதுகுக்கு பின்புறமாகவும் அன்பாக தட்டி கொடுக்கும் ஒரு பாராட்டு இல்லை. நீ சுயநலக்காரியாக இருக்கிறாய், ஆகவே உனக்கு சந்தோஷமில்லை என்று ஆண்டவர் என்னிடம் சொன்னார். நான் நீண்ட காலமாக பிரசங்கிக்கிறேன். ஓ, நான் எப்போதும் அன்பு குறித்து பிரசங்கிக்கிறேன். பிரசங்கிப்பதால் நீங்கள் அப்படி இருப்பீர்கள் என்று அர்த்தம் இல்லை. நான் அதை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அடுத்த 15 ஆண்டுகளை கழித்து போட்டேன். உண்மையில் அன்பு என்பது என்ன? அது ஒரு பிரசங்கம் அல்ல, நாம் வாழும் ஒரு வாழ்க்கை. நான் நற்செய்தியை பிரசங்கிக்கிறேன். <laughs> ஆகவே பேதுரு திரும்பி, இதை நீங்கள் 20ஆம் வசனத்தில் பார்க்கலாம். பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனும் ராப்போஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்து, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீஷன் பின்னே வருகிறதை கண்டான். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்றான். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்றான். அவனுக்கு என்ன நடந்தது? அவன் செய்ய விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பேதுருவுக்கு துரதிருஷ்டமான மரணம் வாய்த்து விட்டது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதுதான் அவனுக்கு நடந்தது. பேதுரு சொன்ன முதல் விஷயம், சரி, அவருக்கு என்ன நடந்தது?
கொஞ்சம் பிரிவினை பூசல் இருந்தது என்று ஏற்கனவே நான் சொல்லி இருந்தேன். கவனியுங்கள், அது எப்படி என்றும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருந்தால், யாராயிருந்தாலும் அவர்கள் எப்படி இருந்தாலும் மிக பித்து பிடித்தது போல இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்திருக்கலாம். ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்று பாருங்கள். அவர்கள் உண்மையான மக்கள். நாம் இதை அதிகமாக ஆவிக்குரியதாக்குவதில்லை. இயேசு அவருக்கு எப்படி பதிலளித்தார்? நேரடியாக சவாலாக இயேசு பதிலளித்தார். நான் மறுபடியும் வருமளவும் அவர் தங்கியிருக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் உனக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். உங்கள் மீதான கவலை அது, உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். தேவன் நம் வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நோக்கம் வைத்திருக்கிறார். அவர் சித்திரவதைப்பட்டு துன்பப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்றால் ஒருவேளை 20 அல்லது 25 வருடங்களுக்கு யோவானை வாழ தெரிந்திருப்பார். அவர் சொன்னார், பேதுருவே, இது உன்னுடைய வேலை ஒன்றுமில்லை, உனக்கான என் நோக்கம் சரியானது, யோவானுக்கான என் நோக்கம் அவனுக்கு சரியானது. நாம் எல்லோரும் மற்றவர்கள் எதை வைத்திருக்கிறார்களோ அல்லது ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி செல்வதையோ வைத்து பொறாமை கொள்வதை நிறுத்த வேண்டும். ஆண்டவர் நமக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆமென். சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி என்று நீதிமொழிகள் 14:30 கூறுகிறது. எதற்கென்று சொல்கிறேன்? ஒரு பழமொழி கேட்டிருப்பீர்கள், பயம் என்னும் பகைவனை வெல்லு. அது ஒரு உலக பழமொழி, ஆனால் மிக உண்மை. நீங்கள் மற்றவர்களிடம் பொறாமை கொள்ளும் போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் சமயத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. அது உங்களை உள்ளுக்குள் சாப்பிட்டு விடும். உங்களுக்கு தெரியும், சில நேரம் நான் மற்றவர்களை பார்க்கும்போது, ஒரு பெரிய வெற்றியை கண்ட வேறு ஊழியங்களை பார்க்கும்போது நான் சில நேரங்களில் பொறாமை கொள்கிறேன் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்காக நான் போராடுவேன். என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷம் இல்லை. நான் எப்படி போராடுகிறேன் தெரியுமா? ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. நான் சந்தோஷமாக இருப்பது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பிசாசு அதை அறிய மாட்டான். அவர்களை ஆசீர்வதித்ததற்கு நன்றி, அவர்களுக்கு உதவி செய்ததற்கு நன்றி. ஆண்டவரே, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சத்தமாக உரக்க பேசுவது பிசாசுக்கும் கேட்கும். நீங்கள் சொல்ல வேண்டும், ஆண்டவரே உமக்கு நன்றி, எனக்கென்று நீர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறீர். என் நாள் வரும், மற்றவர் வைத்திருப்பது எனக்கு சரியாக கிடைத்திருக்காது, ஆனால் ஒரு நாள் வரும்போது எனக்கென்று வைத்திருக்க வேண்டியது கிடைக்கும். எனக்கு மற்றவர்களுக்கு கிடைப்பதை விட நல்லதாகவே கிடைக்கும். எனவே பிசாசு உங்களை ஆட்சி செய்வதை விட்டு விலகுங்கள். எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சரியாக பேச வேண்டும். யாக்கோபு 4, அது என் வாழ்க்கையை மாற்றிய அதிகாரம். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் 3 வசனங்கள். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் முரண்பாடு மற்றும் சச்சரவுகள் எதனாலே வருகிறது? இது எனக்கு பிடிக்கும். அவர் இதில் என்ன சொல்லுகிறார்?
எல்லோருக்குள்ளும் எழும்பியிருக்கிறது. போர் செய்கின்ற குணம் இருக்கிறது. நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சிந்திக்கிறதில்லை. இது எங்கிருந்து வருகிறது? உங்களுடைய உடல் உறுப்புகளில் எப்போதும் போராடுகிற இச்சையினாலே உண்டாகிறது அல்லவா? இதை சற்று கவனியுங்கள். நீங்கள் பொறாமை கொள்வதனால் மற்றவர்களிடமிருந்து உங்களை பகைக்கிறீர்கள். <laughs> அது எப்படி நம்மை சோகமாக்குகிறது என்பது நமக்கு தெரியும். உலகில் உள்ள அனைவருடனும் ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்ப்பதை விட்டு நம்முடன் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒப்பிட்டு பார்த்தால் அது நம்மை விரக்தி அடைய வைக்காதல்லவா? இன்றிரவு வீட்டில் இருக்கும் யாரோ ஒருவருக்கு தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் வைத்திருக்கும் அற்புதமான அழகான நோக்கத்தை உணர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் தெளிவான உண்மை. நீங்கள் சில பழைய புளிப்பையும் எதிர்மறையான அணுகுமுறையும் வைத்திராமல், ஆமா அவர் எனக்குன்னு பெரிய நோக்கம் வச்சிருந்தா என்னால் அதை ஏன் பார்க்க முடியல என்று சிந்தியுங்கள். அநேகமாக ஒருவேளை நான் இன்றிரவு உங்களுக்கு பிரசங்கிக்கலாம். ஒருவேளை முதலில் ஒரு புதிய அணுகுமுறையை நீங்கள் பெற வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்து ஒன்றை விடுவிப்பதற்கு முன் மற்றவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் விடுதலை பெற தேவன் செய்யும் காரியங்களில் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது மற்றவர் குறித்து எல்லா சாட்சியங்களையும் அவர்களின் வெற்றிகளையும் கேட்க உங்களுக்கு இது தற்செயலானதாக இருக்காது. ஓ, ஆண்டவரே நம்மை அனுமதிக்கிறார். சரியா? உங்களுக்கு ஒரு சான்று. 20 ஆண்டுகளாக நீங்கள் எதற்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எப்படி அதை பார்க்கிறீர்கள்? ஓ, தேவன் அதை நிறைவேற்ற மாட்டார். ஆம், வாழ்க்கையில் பல விஷயங்கள் சோதனையாக இருக்கும். அந்த சோதனையை நாம் ஜெயித்த பிறகு நமக்கு வெகுமதி உண்டு. மற்றவர் வைத்திருப்பதைக் கொண்டு பொறாமை கொள்ளாதே. இந்த சண்டையும் உற்சாகமும் மோதலும் நீங்கள் விரும்பும் விஷயங்களினால்தான். எப்படி பெற்றுக்கொள்வது என்று உங்களுக்கு தெரியவில்லை. அதனால் நீங்கள் யாரை பார்க்கிறீர்களோ அதை நீங்கள் விரும்பும்படி பாருங்கள். நீங்கள் சண்டையோடு பொறாமைப்படலாம், பிறகு சாதாரணமாக வெறுக்கத் தொடங்கலாம். உங்கள் இருதயத்தை பொறுத்தவரை அது ஒரு கொலை போன்றது. அழகான அற்புதமான சில வார்த்தைகளால் என் வாழ்க்கை மாறியது. இதற்கு தான் வேதம் சொல்கிறது, நீங்கள் கேட்காததால் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று. நான் இதனால் என்ன கற்றுக்கொண்டேன் தெரியுமா? யார் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது. என்ன வேண்டுமானாலும் ஆண்டவரிடம் கேளுங்கள். அவரின் சித்தத்தின்படி கேட்டால் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும்படி அவரை நம்புங்கள். நீங்கள் கேட்பது என்னவென்றால் அவருக்கு சித்தமில்லாததை கேட்கிறீர்கள். நீங்கள் அவரது சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்காமல் விசுவாசிக்கிறீர்கள். இப்போது தேவன் நம் அனைவருக்கும் வைத்திருக்கும் நோக்கத்தை வேதத்திலிருந்து சில வாக்குத்தத்தங்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் கருப்பு வெள்ளையாக சரியாக இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி இருப்பது அவருடைய வாக்குத்தத்தங்களில் ஒன்று. ஆனால் வேதம் உங்களுக்கு சொல்லாத பல விஷயங்கள் உள்ளன. நீங்கள் உங்கள் சபைகளில் ஆராதனை தலைவராக இருக்க ஜெபிக்கலாம். அவர்களில் ஒருவராக நான் இருக்க விரும்புகிறேன். அது உமது சித்தம் என்றால் எனக்கு வாய்க்கட்டும். நீங்கள் இந்த பொறாமை உலகத்தில் தான் வாழ்கிறீர்கள், சபையில் அல்லவென்றால் அது மிகவும் தவறு. நாங்கள் எங்களுடைய வாத்திய கருவிகளை கொண்டு வந்து வலதுபுறமாக பிரத்யேக இடத்தில் வந்து ஒவ்வொரு வாரமும் உட்காரலாம்.
நான் உன்னை போல பாட விரும்புகிறேன், உன்னை விட நல்லா பாடுவேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் உன்னை விட ரொம்ப நல்லா இருக்கேன்ல, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நான் என் சிறிய வீட்டில் 20 நபர்களுக்கு வேத ஆய்வு கற்றுக் கொடுத்தது என் நினைவில் உள்ளது. அதை நான் செய்ய வேண்டும். அதை நான் 5 ஆண்டுகள் நடத்தினேன். ஒரு நாள் மிக உடம்பு சரியில்லாமல் சோர்ந்திருந்தேன். கொஞ்சம் அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? நான் பெரிய காரியங்களை விரும்பினேன், மிகப்பெரியது. ஏனென்றால் நான் மிக பாதுகாப்பற்றிருந்தேன். எனக்குள் கிறிஸ்து இருப்பதை அறியாமல் இருந்தேன். நான் இன்னும் வெட்கப்படுகிறேன். என் கடந்த கால குற்ற உணர்வு எனக்கு இருந்தது மற்றும் குற்ற உணர்வின் கண்டனம் எனக்கு இருந்தது. என்னை பற்றி நான் நன்றாக தெரிந்து கொள்ள எனக்கு பெரிதாக ஒருவர் தேவைப்பட்டார். ஆகவே இங்கே சில விஷயங்களை நான் சரி செய்யும் வரை தேவன் எனக்கு ஒன்றும் கொடுக்கப் போவதில்லை. நன்றாய் கவனியுங்கள், நான் நற்செய்தியை பிரசங்கிக்கிறேன். ஏனென்றால் நம்மிடம் ஒன்றும் இல்லாமல் ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை இங்கே கொடுக்கிறார் என்றால் முதலில் சிறிய புயல் வந்து நம்மை அடியோடு வீழ்த்திவிடும். அதில் கவனமாயிருக்க வேண்டும். பிரசங்கிப்பதை நான் நேசிக்கிறேன். நான் அதை அனுபவிக்கிறேன். எனக்கு தெரியாது, ஒருவேளை நான் என் வாழ்நாள் வரை இதை செய்ய முடியாமல் போகலாம். உண்மையில் எந்த குறைவான மதிப்பையும் அதற்கு கொடுக்கப் போவதில்லை. ஏனென்றால் நம் மதிப்பு நமக்குள் இருக்கும் கிறிஸ்து, நாம் என்ன செய்கிறோம் என்பதில் இல்லை. ஒன்று சொல்கிறேன், நாம் இதை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் பெரிய பிரச்சனையில் இருப்போம். ஏனென்றால் நீங்கள் ஒன்றை எவ்வளவு நன்றாக செய்கிறீர்கள் என்பதை குறித்து எனக்கு கவலை இல்லை. நமக்கென ஒரு நேரம் வரும்போது அதை நன்றாக நாம் செய்து முடிப்போம். ஓடுபவர் எவ்வளவு விரைவாக ஓடினாலும் வேறு ஒருவர் வந்து அவரது சாதனை முறித்து விடுவார். ஒரு நீச்சல் வீரர் எவ்வளவு விரைவாக நீந்தினாலும் வேறு ஒருவர் வந்து அவரது சாதனை முறித்து போடுகிறார். ஒரு பாடகர் விற்கும் எத்தனை இசை குறுந்தகடுகள் வந்தாலும், அதை எத்தனை தங்கப்பதிவுகள் எடுத்தாலும் வேறு ஒருவர் வந்து அவரது சாதனையை முறித்து விடுகிறார். நாம் நம் வாழ்க்கையில் தேவனின் காலங்களை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பருவத்திலும் நாம் மதிப்பு மிக்கவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் அது பகை மற்றும் பொறாமையிலிருந்து நம்மை விடுவிப்பதாக நம்புகிறேன். அந்த வேதனையில் நாம் வாழ வேண்டியது இல்லை. நான் அதை ஒப்பிட்டு போட்டியிடவும் வேறு எல்லோரையும் போல இருக்க முயற்சி தேவை என்று மனமாற நம்புகிறேன். உங்களுக்குள் இருக்கும் கிறிஸ்து யார் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். அவரை நீங்கள் நம்புகிறீர்கள். அவர் உங்களை விலை உயர்ந்த அருமையான அற்புதமான நபராக உருவாக்கி இருக்கிறார். எந்த மன்னிப்பும் இல்லாமல் உங்களை விடுவித்துக் கொள்ள முடியும். நான் வித்தியாசமானவள். நான் வித்தியாசமாயிருப்பது எனக்கு பிடிக்கும். நான் அதை விரும்புகிறேன். நான் எப்போதும் வித்தியாசமாக இருப்பதாக நினைத்துக் கொண்டிருப்பேன். இப்போது நான் தனித்துவத்தோடு இருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். டார்லிங் ஷெக் உங்களுக்கு தெரியும். ஹில்சாங்கில் அற்புதமான ஆராதனை வீரர். கடந்த ஆண்டு அவர் என்னிடம் சொன்னார், நீங்க வீட்டில் இருக்கும்போது சமைக்க விரும்ப மாட்டீங்களா? நான் சொன்னேன், இல்லை. நான் ஏன் அப்படி இருக்கணும்? <laughs> எனக்கு தெரிந்ததை செய்ய விரும்புகிறேன். நீங்கள் விரும்புவதை நான் ஏன் செய்ய வேண்டும்? நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே ஏன் நான் விரும்ப வேண்டும்? சில நேரங்களில் நான் எனக்குள் இருக்கும் கிறிஸ்துவை அறியாதிருந்தால் நான் அதன் அழுத்தத்தை உணரலாம். ஏனென்றால் சுசி, நான் இல்லத்தரசி அல்ல. நான் உங்களுக்காக பிசாசோடு போராடுகிறேன், வறுத்தெடுக்க மாட்டேன். அது வேலைக்காகாது. ஆமென். ஒரு முறை நான் உணவு சமைக்கப் போகிறேன் என்று சொன்னேன். என் வேடிக்கையான குழந்தைகள் அதை திரைப்படமாக்க தொலைக்காட்சி குழுவை அழைக்கிறீர்களா என்றார்கள். நான் செய்வதெல்லாம் டிவியில் வர வேண்டுமா? அதனால் வேதம் என்ன சொல்கிறது உங்களுக்கு தெரியும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் அனைத்து வெவ்வேறு வரங்களை குறித்து வேதம் சொல்கிறது. உங்கள் தலையை உயர்த்துங்கள், நீங்கள் வித்தியாசமானவர்கள். உங்களை மேடையில் பார்ப்பவரைப் போல செய்ய நீங்கள் விரும்பாதீர்கள். தேவன் உங்கள் சந்தோஷத்திற்காக அந்த வரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அதில் பொறாமை கொண்டால் அதை அனுபவிக்க முடியாது. தேவன் நம் சொந்த இன்பத்திற்காக வரங்களை கொடுக்க மாட்டார். அவர் எனக்கு கொடுத்த வரம் எனக்கு வேலை செய்கிறது. நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள். ஆகவே வேறு ஒருவர் இங்கே பாடும்போது நான் அவர்கள் வரங்களை அனுபவிக்கிறேன். ஒரு நாள் நான் பாட முயற்சி செய்தேன், கிட்டார் வாசிக்க கற்றுக்கொள்ள முயற்சித்தேன். ஏனென்றால் பிரசங்கிக்க இயலாத வேறொரு போதகரை அறிந்திருக்கிறேன். ஆனால் அவர் வாத்திய கருவி வாசித்து நன்றாக பாடுவார். அவரால் முடியும் என்றால் என்னாலும் முடியும். பிரச்சனை என்னவென்றால் நான் கிட்டத்தட்ட இசையில் தோற்று போனேன். என்னால் கிட்டார் வாசிக்க முடியாது. என்னால் கீபோர்டு வாசிக்க முடியும், ஆனால் மிக நன்றாக வாசிக்க மாட்டேன். <laughs> எபேசியர் 4:11 வாசித்து ஞாபகம் வைத்திருக்கிறேன். தேவனோடு நடந்த எனது நட்பின் ஆரம்ப நாட்களில் ஊழியத்திற்கு போவேன். அங்கு வரங்களை குறித்து நிறைய பேசுவேன். உங்களுக்கே எல்லோருக்கும் தெரியும். அனைவரிடமும் உங்கள் வரம் என்ன, வரம் என்ன என்று கேட்டபோது அந்த நாட்களில் எல்லோரும் நினைவில் வைத்திருந்தார்கள். <laughs> அதாவது உங்கள் ஆவிக்குரிய வரம் என்னவென்று கண்டுபிடிக்க முயற்சி செய்வதற்கே முழு கூட்டங்களும் நடந்தன. அதற்கு மதிப்பு இருந்தது என்று நிச்சயம் தெரியும். ஆனால் உங்களுக்கு இது தெரியாதல்லவா? நான் யார் என்பதை இன்னும் நினைவில் கொண்டிருக்கிறேன். நான் செல்லும் இடங்களில் உங்களை எப்படி அழைக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். போதகர், பிஷப், அப்போஸ்தலர். இல்லை, ஜாய்சனை கூப்பிடுங்க. ஏன் தெரியுமா? அதைத்தான் நான் விரும்புகிறேன். ஆனால் நான் மிகவும் பாதுகாப்பற்று இருந்தது நினைவில் இருக்கிறது. எபேசியரில் பட்டியலிடப்பட்ட 5 விதமான ஊழியங்களை பார்க்கும்போது அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகன், போதகர், ஆசிரியர். நான் யாரோ ஒருவரை போல் கற்பனை செய்து வைத்திருந்தேன். நான் அப்போஸ்தலன், தீர்க்கதரிசி, சுவிசேஷகன், போதகர், ஆசிரியர். நான் சொன்னேன், கொஞ்சம் இருங்கள், நான் ஒரு சுண்டு விரலாக இருக்க விரும்பவில்லை.
நான் உண்மையை சொல்கிறேன். நான் கட்டை விரலாக இருக்க விரும்புகிறேன். நான் சுண்டு விரலாக இருக்க விரும்பவில்லை. <laughs> உங்களுக்கு தெரியும், ஏனென்றால் ஆசிரியரை சுண்டு விரல் என்று சொல்வதால் நான் நினைத்தேன் அதுவும் அதை போல சாதாரண வரம் என்று. நமக்கு சில நேரங்களில் அபத்தமாகவும் ஆச்சரியமாகவும் அது இருக்கும். ரோமர் 12 இப்போது பார்ப்போம். கவனியுங்கள். உங்களை நேசிக்க இதுதான் நேரம். ரோமர் 12 சொல்கிறது, அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒரு வித்தியாசமான செயல்பாட்டை கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல இருக்கிறோம். நமது உடல் பற்றி பேசுவோம். தேவன் பயன்படுத்தும் உதாரணமாக இது இருக்கிறது. என் உடல் பல்வேறுபட்ட பகுதிகளை கொண்டுள்ளது. ஆனால் அவை அனைத்தும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அவைகளுக்கு ஒரே செயல்பாடும் கிடையாது. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சில சலுகை உண்டு. ஒரு பகுதிக்கு இருப்பது மற்றொரு பகுதிக்கு இருக்காது. பல அவயங்கள் மற்ற பகுதிகளை விட வெளியே தெரியும். என் உடல் அனைத்து பகுதிகளும் பொறாமை கொண்டால் என்னவாகும்? நீங்கள் கவனிக்க வேண்டும். நாம் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் ஒரு புதிய ஜோடி காலணிகளை வாங்குவேன். அவைகள் பழகுவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதோடு மல்யுத்தம் செய்திருப்பீர்கள். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் என் கை உடனடியாக அதனை மீட்க வந்து உதவி செய்யும். உங்களுக்கும் தெரியும். நான் மிக அழகான மோதிரங்களை போட்டிருக்கிறேன். என் விரலில் அதை நான் அணிய முடியும். ஆனால் என் விரல் அந்த மோதிரத்தை பார்க்க முடியாது. அதில்தான் அணிய வேண்டும். அது ஒரு விளையாட்டாக இருக்கும். ஆனால் அதுதான் வாழ்க்கை. விரல் ஒருபோதும் மோதிரத்தை பார்க்க முடியாது. கண் மோதிரத்தை அணிய முடியாது. ஆனால் கண் மோதிரத்தை பார்க்க முடியும். ஆகவே என்ன நடக்கும்? என் கை சொன்னால் நான் ஷூவை போட உதவி செய்ய மாட்டேன். அதற்கு என் மனம் எனக்கு உத்தரவிட வேண்டும். விஷயத்தின் உண்மை என்னவென்றால், நானே அந்த காலணிகளை கால்களில் அணிய விரும்புவேன். கைபோல் என் வாழ்நாள் முழுவதும் இருந்தால் நான் எப்போதும் காலணிகளை அணிய முடியாது. என் வாழ்நாள் முழுவதும் காலணிகளை அணிவதற்கு நான் உதவி செய்கிறேன் என்று கை நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். நான் மோதிரத்தை பார்க்க மறுக்கிறேன். மோதிரத்தை நான் பார்க்க மாட்டேன். எனக்கென்று மட்டுமே இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். எனக்கென்று மோதிரம் இல்லாததால் என்னால் மோதிரத்தை அணிய மறுக்கத்தான் முடியுமா? இது கிறிஸ்தவர்களின் ஒரு வழிமுறை. நாம் வாழ்க்கையில் நிறைய கடந்து செல்கிறோம். தேவன் நம் விருப்பத்திற்கு கொடுத்தால் சரி.
ஏன் தெரியுமா? நான் பாதி நேரம் எப்படி நினைக்கிறேன். அதாவது தேவன் நாம் கேட்கிற சில காரியங்களுக்கு பதில் கொடுப்பதில்லை என்று நாம் நம்புகிறோம். சில நேரங்களில் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை பார்த்தும் இருக்கிறோம். நம் கைகளில் காலணிகளை அணிந்து கொண்டு நம் கண்களில் நகை அணிந்திருக்கிறோம் என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் விரும்பியதை பெற்றிருக்கிறோம். ஒரே பிரச்சனை, இப்போது நான் என் கண்களில் நகை அணிந்திருக்கிறேன். நான் எங்கே போகிறேன் என்று என்னால் பார்க்க முடியாது. அதனால் நான் ஜனங்களின் தொந்தரவால் கஷ்டப்படுத்தி குதிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன், என் நம்பிக்கை இவைகளிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கும். உங்களுக்கு இருப்பது என்னிடம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நான் அவைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் செய்வதை நான் செய்ய வேண்டியது இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னை போன்றிருக்க விரும்புவது அவசியமில்லை. ஏனென்றால் என் மகிழ்ச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டது அல்ல. அது எனக்குள் இருக்கும் கிறிஸ்துவை அடிப்படையாக கொண்டது. நான் வெளியே போய் ஏதாவது ஒன்றை முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலும் என்னால் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையோடும் இருக்க முடியும். ஏனென்றால் என் நம்பிக்கையை நான் வலுப்படுத்த முயற்சிக்கும் எல்லாம் எனக்கு வெற்றி தராது. நான் தேவனை இழக்க முடியாது. நான் தேவனிடம் கேட்டதை சாதாரணமாக இழக்க நினைக்க முடியும். இன்னும் நான் எனக்குள் இருக்கும் கிறிஸ்துவால் குறைந்து போய்விடவில்லை. அதற்கு பாதுகாப்பாக நான் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நான் தைரியமாக வாழ முடியும். நான் பலத்தோடு வாழ முடியும். இப்படி வாழ்பவர்கள் முடிவில் தேவனுக்கென்று பெரிய காரியங்கள் செய்து முடிப்பார்கள். நான் சில சமயம் சில தேவையில்லாத காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் நிறுத்தப்பட்ட காரை ஓட்ட முடியாது. உங்களை சிலர் அதை ஏர் போட்டு நகர்த்த முயற்சிக்கிறீர்கள். மாறாக நீங்கள் அதை இரண்டாக உடைத்துதான் நகர்த்த முடியும். உங்களுக்கு தெரியும், தேவன் நிச்சயமாக நமக்கு ஒரு தனித்துவமான நல்ல நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பது. நாம் உண்மையில் மற்றவரை குறித்து பொறாமை கொள்ள தேவையில்லை. கிறிஸ்துவில் நிலைத்திருப்பவர்கள் அவர் நம்மை நேசிக்கிறார், நமக்கு ஒரு நல்ல நோக்கத்தை அவர் வைத்திருக்கிறார் என்பதில் நாம் உறுதியாக இருக்கையில் பொறாமை மற்றும் பகை போன்ற பயனற்ற குணங்கள் நமக்கு இருக்க வேண்டியது இல்லை.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.